நடிகர் ஒருத்தனுடைய புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே வந்து வருத்தத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்காரு. அந்த அளவுக்கு வெள்ள நடிகர், குணச்சித்திரம், அதற்கப்புறமாக டப்பிங் அப்படின்னு தன்னுடைய மிகப்பெரிய அளவில் திறமையை சினிமாவில் வெளிக்கொண்டு வந்துட்டு இருந்தவர் தான் யார் அப்படின்னா கோட்டா ஸ்ரீனிவாச ராவ் அவர்கள். இப்போ அவருக்கு எண்பது வயது ஆகுது. அவர் உடல்நல குறைவாக காரணமாக இப்போ ரொம்பவே ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது, பிரபல தயாரிப்பாளர் ஒருத்தர் அவருடைய வீட்டுக்கு போய் அவரை பார்க்க போன நேரத்தில் கை காலில் அவர் கட்டு போட்டிருக்கதை பார்த்துட்டு மனம் கேட்காம அந்த புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு என்னடா இது, ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு இப்படி ஒரு பிரபல நடிகர் மாறிட்டாரே, அவர் நிச்சயமாக நூறு வயது வரைக்கும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. எல்லோருமே பார்த்து ஷாக்காக இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இவர் எழுநூற்றி ஐம்பது படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்கிறாரு அப்படின்றது தான் உண்மை. அவருடைய நடிப்பு அவ்வளோ எளிதாக நம்மளால் மறந்துவிட முடியாது. அந்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் தன்னுடைய திறமையை தமிழ் சினிமாவிலையும் சரி, தெலுங்கு சினிமாவிலையும் சரி காட்டி வந்துட்டு இருந்தவர். இந்த சூழலில் இப்போ இவருடைய புகைப்படம் வெளியானது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சீக்கிரமே அவருடைய உடல்நலம் சரியாகணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் M Kumaran son of Mahalakshmi, university போன்ற படங்களில் நடித்து பிரபலமான ஒரு காமெடி ஆக்டர் தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா டெலிஃபோன் சுப்பிரமணி அவர்கள். இப்போ அவர் காலமாக இருக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் விவேக் அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய ஹோட்டலினுடைய உரிமையாளராக இருந்திருப்பார். இவருடைய தலையில் வந்து ஒரு ஃபேன் விழுகிற மாதிரியான காமெடி காட்சிகள் அமைஞ்சிருக்கும். அது நிச்சயமாக நம்மளால் அவ்வளோ எளிதாக மறந்துவிட முடியாது. இதே நேரத்தில் விவேக் அவர்கள் வந்து இப்போ இருந்திருந்தால் நிச்சயமாக அவருடைய இறுதி சடங்குல கலந்துட்டு இருப்பார் அப்படின்றதான் உண்மை. இப்போ இவர் காலமாக இருக்கிற செய்தி மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கூட இவருக்காக இரங்கலை தெரிவிச்சிருந்தார். இதையெல்லாம் தாண்டி டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் டெலிகம்யூனிகேஷனில் சுப்பிரமணியம் அவர்கள் வேலை பார்த்ததுனால தான் இவர் டெலிஃபோன் சுப்பிரமணி அப்படின்னு அழைக்கப்பட்டாராம். இந்த சூழலில் உடல்நலக்குறைவு காரணமாக இருந்திருக்கிறாரு. திடீரென இப்போ காலமாக இருக்கிறது மிகப்பெரிய அளவில் வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.